Annalakshmi's Kitchenல வாழைப்பூ வச்சு ஒரு சூப்பரான கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூ பருப்பு கூட்டு செய்கிறதுக்கு நான் வந்து குக்கரில் கொஞ்சம் துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதை எடுத்து கழுவி அதை போட்டுக்கலாம். நம்ம அதே மாதிரி கொஞ்சம் பாசிப்பருப்பு ரெண்டும் கலந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக வந்து நல்லா மசிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கு வந்து இந்த பாசிப்பருப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியும் கூட. ஸோ நான் துவரம்பருப்பு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். பச்சை மிளகா இது வந்து உங்கள் ஆப்ஷன், காரத்துக்கு எவ்வளவோ போட்டுக்கோங்க. நான் வந்து 3 போடுறேன். அடுத்து பெருங்காயம் வந்து என்கிட்ட கட்டியாக இருக்கிறதுனால நான் கட்டி பெருங்காயத்தை இப்போ போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாளிக்கும் போது போட்டால் கூட போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து இந்த வாழைப்பூவை நான் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா நான் புழிஞ்சிட்டு இதை சேர்த்துக்கலாம். இது கூடயே சேர்ந்து வேகட்டும். தனித்தனியாக கூட போட்டு பண்ணலாம். பட் நான் கொஞ்சம் வேலைக்கெலாம் போகிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக நீங்கள் பண்ணுறதுக்கு இப்படி போட்டுக்கலாம். தண்ணி விட்டு நம்ம வந்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நான் 4 விசில் விட்டு எடுத்துட்டேன். அளவாக தண்ணி விட்டிங்கன்னா நல்லா இது மாதிரி நீங்கள் இதில் வச்சு மசிச்சிடலாம். இப்போ குயிக்காக எல்லாம் சேர்ந்து வெந்துருச்சு. நம்ம தாளிக்கிறதுக்கு மட்டும் ரெடி பண்ணிடலாம். இப்போ தாளிப்புக்கு நான் கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடயே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் நீங்கள் கடைசியாக இறக்கும் போதும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் தாளிப்புக்கு போட்டாலும் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகும் உளுத்த பருப்பும் போட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நான் பெருங்காயம் முதலே போட்டனால இப்போ போடலை. நல்லா வெடித்து வரட்டும். வெடிச்சு வரும்போது கொஞ்சம் சீரகம் தூள் போட்டுக்கலாம். அடுத்து நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகாவும் போட்டுக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உங்களுக்கு அளவு தெரியலன்னா அதை முதல்ல தாளித்து ஃபுல்லாக கொட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். நான் ஓரளவுக்கு திட்டமாக போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த நேரத்தில் இந்த பருப்பு இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இது நல்லா ஊற்றி சாப்பிட்ற பக்குவத்துக்கோ இல்லை தொட்டு சாப்பிட்ற பக்குவத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ அரிசிக்கான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். நான் ஊற்றி சாப்பிட்றது தான் மெயின் டிஷ் இன்றைக்கி. ஸோ நான் ஊற்றி சாப்பிட்ற பக்குவத்துக்கு நான் இதை நல்லா தண்ணி விட்டு இந்த அளவுக்கு கலந்துக்கிட்டேன். இப்போ அளவாக உப்பையும் செக் பண்ணி கொஞ்சம் போடுறதுனா போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம மல்லித்தழையை போட்டுக்கலாம்.
போட்டு நம்ம சூப்பரான வாழைப்பூ கூட்டு மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா துவரம் பருப்பு பாசி பருப்புலாம் போட்டுருக்கனால எல்லா நியூட்ரிஷனும் இதில் இருக்குது. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.